ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் உனக்கு. இருபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, உன் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார். உன் தாயும் தகப்பனும் உன்னை மறந்தாலும் ஒதுக்கினாலும் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். தாயை விட நேசிக்கிறவர், தகப்பனை விட பாசம் காண்பிக்கிறவர் உனக்கு ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, அவர்கிட்ட போங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் உனக்கு. இருபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, உன் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார். உன் தாயும் தகப்பனும் உன்னை மறந்தாலும் ஒதுக்கினாலும் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். தாயை விட நேசிக்கிறவர், தகப்பனை விட பாசம் காண்பிக்கிறவர் உனக்கு ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, அவர்கிட்ட போங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் உனக்கு. இருபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, உன் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார். உன் தாயும் தகப்பனும் உன்னை மறந்தாலும் ஒதுக்கினாலும் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். தாயை விட நேசிக்கிறவர், தகப்பனை விட பாசம் காண்பிக்கிறவர் உனக்கு ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, அவர்கிட்ட போங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் உனக்கு. இருபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, உன் தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை சேர்த்துக் கொள்ளுவார். உன் தாயும் தகப்பனும் உன்னை மறந்தாலும் ஒதுக்கினாலும் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். தாயை விட நேசிக்கிறவர், தகப்பனை விட பாசம் காண்பிக்கிறவர் உனக்கு ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, அவர்கிட்ட போங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் உனக்கு. இருபத்தி ஏழாம்.